ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். இப்போ மேசராசிக்காரங்களோட கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திரனும் தைரிய வீரியஸ்தானத்துல குரு வக்ர நிலையிலும் இருக்கிறாருங்க. பஞ்சமஸ்தானத்துல கேது பகவானும், பாக்கியஸ்தானத்துல சூரியன் மற்றும் budhanbhagavanும் சுக்கிர பகவானும் செவ்வாயும் இருக்கிறாங்கங்க. லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்கங்க. பொதுவா நம்மளோட மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல முடிவு எடுக்கணும்னு வந்துட்டா கொஞ்சம் கூட தயங்காம ரொம்ப தைரியமா களத்துல இறங்கி செயல்படுவாங்க. எதை செய்யணும்னு மனசுல எண்ணினாங்களோ அதை அந்த வினாடியே உடனடியா செயல்படுத்தி காட்டக்கூடிய ஒரு அசாத்தியமான வேகம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. எப்போதுமே ஒரு விதமான ஆற்றலோடும் புத்துணர்ச்சியோடும் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா இவங்க இருப்பாங்க. தான் நினைக்கக்கூடிய காரியங்களை தம் மேல இருக்கிற அசைக்க முடியாத தன்னம்பிக்கையோடு செஞ்சு முடிப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா இவங்க எதிரிகளை பார்த்தா ஓடி போறவங்க கிடையாதுங்க. எதிரிகளை நேருக்கு நேரா நின்று எதிர்க்கக்கூடிய ஒரு சிம்ம சொப்பனமா இவங்க இருப்பாங்க. ஆமாங்க, இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமா வருமுங்க, அது உண்மைதான். ஆனா அந்த கோபத்துக்கு பின்னாடி ஒரு நேர்மை இருக்குமுங்க. நீதிக்கும் உண்மைக்கும் புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்கங்க. எந்த ஒரு காரியத்துல இறங்கினாலும் அந்த வேலையை ரொம்ப ஆர்வத்தோடும் அர்ப்பணிப்போடும் செய்யக்கூடிய நேர்த்தியான மனிதர்கள் இவங்க தாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேசராசி அன்பு நேயர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில நாங்க அனுபவிக்கிற கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தா நாங்க என்ன ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது? நாங்க இந்த உலகத்துல இன்னும் உயிரோடு வாழ்றதே ஒரு பெரிய அதிசயமா இருக்கு. நாங்க எப்படிமா ஆரோக்கியமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க குமுறுறது எனக்கு தெளிவா புரியுதுங்க. மேசராசிக்கார நேயர்களே, உங்களோட இந்த மனக்குமுறலும் துன்பமான சூழ்நிலையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா அப்படியே மறைந்து போக போகுதுங்க. இதுவரைக்கும் கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண தடைகள் எல்லாம் இப்போ விலகி கெட்டி மேல சத்தம் உங்க வீட்டுல கேட்க போகுதுங்க. மழலை செல்வம் இல்லையேன்னு ஏங்கி தவிக்கிற தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப காலமா அந்த பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அத்தனை சிக்கல்களுக்கும் கோர்ட்டு கேஸ் அலைச்சல்களுக்கும் இப்போ ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு முறைப்படி வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் இப்போ உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா அடுத்தடுத்து நடக்க போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளும் கனவுகளும் ஒவ்வொன்னா நிறைவேற போகுதுங்க.
ashwini நட்சத்திரம், bharani நட்சத்திரம், அப்புறம் karthigai 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க தாங்க மேசராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. இவங்க கிட்ட ஒரு சின்ன பிடிவாத குணம் இருக்குங்க. தான் நினைச்சதுதான் நடக்கணும்னு நினைப்பாங்க. மேச ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம், சிம்மம், தனுசு அப்புறம் மற்றும் மிதுனவங்க. இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்பவே ஒத்து போவாங்க. மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை, ஒரு லட்சியத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த இலக்கை அடையிறதுக்காக பசி தூக்கம் இல்லாம இரவு பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு தான் முதலிடம் தருவாங்க. நண்பனுக்காக தான் உயிரை கொடுக்க கூட ஒரு நிமிஷம் தயங்க மாட்டாங்க. தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணிக்கக்கூடிய தியாக மனம் கொண்டவங்க நீங்கங்க. மத்தவங்க இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு தள்ளி வைக்கிற விஷயத்த கூட உங்க தைரியத்தால முன்னெடுத்து செஞ்சு அந்த காரியத்துல வெற்றியை காணக்கூடியவங்க நீங்க. மேசராசிக்காரர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி விரிவா பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, வான மண்டலத்துல 4 கிரகங்கள் ஒரே இடத்துல வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால ஏற்படக்கூடிய அந்த அற்புதமான ராஜயோகத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சியால மொத்தமா இருக்கிற 12 ராசிகளுக்கும் மாற்றங்கள் இருந்தாலும் குறிப்பா நம்ம மேச ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விசேஷமான நன்மைகள் கிடைக்க போகுது, தலைமை பதவி, புதிய வீடு கட்டுதல், நிலம் வாங்குதல், சொத்து சுகம் சேருதல், வண்டி வாகனம் வாங்குற யோகம், அப்புறமா அந்த இழுபறியான வழக்குகள்ல இருந்த வெற்றி, திருமண வாழ்க்கை, நம்ம ஆசைப்பட்ட பொருளை வாங்குறது, இப்படி பல விஷயங்கள்ல இந்த கிரக பயிற்சி எப்படிப்பட்ட யோகத்தை உங்களுக்கு அள்ளித்தர போகுதுங்கிற பத்தி தாங்க விரிவா தெரிஞ்சுக்க போறோங்க. மேசராசியினோட பொதுவான குணங்கள்னு சொன்னாலே அது தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, அப்புறம் ஒழுக்கம்தாங்க. இந்த ராசிக்காரங்க எப்பவுமே அடுத்தவங்க தயவுல வாழ்றத விரும்ப மாட்டாங்க. சொந்த உழைப்புல முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. முக்கியமா ஜனவரி 25ஆம் தேதிக்கு அப்புறமா இந்த 4 கிரகங்களோட மாற்றத்தால உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இப்படி எல்லா விஷயங்கள்லயும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வருமுங்க. பொருளாதார ரீதியா, அதாவது பண விஷயத்துல ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படுமுங்க. 4 கிரகங்கள் ஒன்றா சேர்வதுங்கிறது வருடத்துல ஒரு முறை மட்டும்தாங்க நிகழக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வுங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால மேசராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம், அதாவது ஒரு நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி நல்லது தாங்க நடக்கும். இதற்கு முன்னாடி வரைக்கும் மேசராசிக்காரங்க ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, உங்க ராசி அதிபதி 9ஆம் இடத்துல இருந்ததால சில தடைகள் ஏற்பட்டுச்சுங்க. அதை பத்தியும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோமுங்க. தொழில்ல நஷ்டம், உறவுகள்ல விரிசல், வீடு கட்டுறதுல தடை, வண்டி வாகனங்கள்ல அடிக்கடி ரிப்பேர், குடும்பத்துல எதிர்பார்க்காத மருத்துவ செலவுகள், கடன் பிரச்சனை, வெளிநாட்டு வேலை கிடைக்காமல் இருந்தது, இப்படிப்பட்ட அத்தனை தடைகளையும் பத்தி நம்ம இன்னைக்கு விரைவா பேச போறோம்ங்க. இந்த 4 கிரகங்கள் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால மேசராசிக்காரங்களுக்கு வருமானம் பல மடங்கு அதிகரிக்குமுங்க. ஜனவரி 25ஆம் தேதிக்கு அப்புறம் சொத்து வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருமுங்க. தந்தை மற்றும் தாயின் வேலை ரீதியாகவோ அல்லது அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களாலேயோ நல்ல செய்திகள் தேடி வருமுங்க. தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறவங்களுக்கு அழகான பதவி உயர்வு கிடைக்குமுங்க. உங்க ராசி அதிபதி உச்சத்துல இருக்கிறதுனால அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு 100% அதிகமா இருக்குங்க. இதுவரைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்காதவங்களுக்கு இப்போ பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்குமுங்க. வேலை, உத்தியோகம், அப்புறம் வெளிநாட்டு பயணத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகுமுங்க. விசா பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு குடியுரிமை கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையுமுங்க. உங்களுடைய சாதுரியமான பேச்சின் மூலமாவே கடன்களை சமாளிச்சு வெளியே வந்துடுவீங்க. கமிஷன் வியாபாரம் செய்யறவங்க, ஐடி துறை, கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள்ல வேலை செய்பவர்களுக்கு இது ரொம்பவே ஒரு பொற்காலங்க. தாய் மாமன் மற்றும் சகோதர உறவுகள் இருந்த கசப்புகள் நீங்கி உறவு மேம்படுமுங்க. கமிஷன் வியாபாரம், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், அப்புறம் மருத்துவத்துறையில படிக்கிற மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரங்க. எலக்ட்ரிக்கல் வேலை செய்யறவங்க, வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, ஆசிரியர்கள், இவங்களுக்கு எல்லாம் நல்ல மாற்றங்கள் ஏற்படுமுங்க. வெளிநாட்டுல இருக்கிற மேசராசிக்காரர்களுக்கு லாட்டரி யோகம் அடிக்கும் வாய்ப்பு கூட அதிகமா இருக்குங்க. உங்க ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து உங்களுக்கு ராசியான எண்ணை தேர்ந்தெடுத்து நீங்க லாட்டரி டிக்கெட் வாங்குனீங்கன்னா அதுல ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. திருமண தடைகள் நீங்குமுங்க. உங்களுடைய காதல் திருமணம் பெற்றோர்களின் ஆசையோடு கைகூடி நடக்குமுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு மருத்துவ ரீதியா முயற்சி பண்றவங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி வந்து சேருங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்பவே மேம்படுமுங்க. இதுவரைக்கும் உங்களை வாட்டி எடுத்த அந்த மருத்துவ செலவுகள் அப்படியே குறைய போகுதுங்க. மேச ராசிக்கு இனிமே கெட்டது நடக்காதுங்க, நல்லது மட்டுமே நடக்குமுங்க. நான் அடிச்சு சொல்றேன், உறுதியா நல்லதுதான் நடக்குமுங்க. கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் உங்க வாழ்க்கையில இனி துளி கூட இடம் கிடையாதுங்க. ashwini நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்கவங்கங்க. அவங்களுக்கு பொய் சொல்லவே தெரியாதுங்க. இயற்கையாவே நல்ல அறிவு கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. மருத்துவத்துறை, ஆராய்ச்சி துறை, கெமிக்கல் துறை, வண்டி வாகன துறைகள்ல இவங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்குமுங்க. சுக்கிரன் வக்கிரமா இருந்ததால இதுவரைக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள் இப்போ நீங்கிடுங்க. அரசாங்க வேலை, சுபமான திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், வெளிநாட்டில் வேலை செய்யும் வாய்ப்பு, இப்படி எல்லாத்துலயும் ஒரு நல்ல திருப்பம் ஏற்படுமுங்க. அடுத்ததா bharani நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்க போகுதுன்னு பாக்கலாங்களா? bharani நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமானவங்க, ஒழுக்கமானவங்க. ஒரு விஷயத்த கற்பனை திறத்தோடும் திறமையோடும் செய்யக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த மாதம் வீடு, நிலம், புதுசா வண்டி வாகனம் வாங்குற யோகம் கைகூடி வந்திருக்குங்க. படிப்பு மற்றும் தொழில்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படுமுங்க. karthigai நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் அப்புறம் முன்னேற்றங்கள் ஏற்படுமுங்க. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணா கண்டிப்பா கிடைக்குமுங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, உயர்கல்வி தொழில்ல ஒரு தலைமை பதவி, இப்படி எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்குங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை வகை வகையா சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்கா பேசுறவங்களா? நிஜத்தை சொல்ல போனா இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடிகள் இல்லாம மனசுல எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா ஒரு தூக்கத்தை போடுறாங்களோ அவங்க தாங்க இங்க உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க மனசை அழுத்திட்டு இருந்த பாரங்கள் எல்லாம் இனிமேல் காணாம போக போகுதுங்க. நீங்க ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வீட்டுல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது, நம்மளை கண்டுக்கலையே அப்படின்னு எல்லாம் நீங்க வருத்தப்பட வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில என் குலதெய்வம் இருக்குதுன்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு உங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு நல்ல நாள்ல மனசார குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு உங்க குலத்தையே காக்குமுங்க, உங்க வம்சத்தையே தலைக்க செய்யுமுங்க. முதல்ல குலதெய்வத்தை கும்பிடுங்க, அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்களை கும்பிடுங்க. நீங்க நினைக்கலாம், எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் எனக்கு ஒரு முன்னேற்றமே இல்லையே அப்படின்னு. தினமுமே நீங்க காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே சூரிய பகவான ஒரு முறை நமஸ்காரம் பண்ணுங்க. அந்த சூரியனுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருந்தாலே போதுமுங்க. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லைன்னா கூட அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே ஒளிமயமா மாத்திடுமுங்க. அந்த தெய்வீக வெளிச்சம் உங்களை வந்து சேரும்போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் தானாகவே கரைஞ்சு போயிருங்க. உங்க ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிறாங்கங்க. இதனால நீங்க ரொம்ப துடிப்பு மிக்கவரா எனர்ஜியோட இருக்க போறீங்க. முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு எப்போதுமே இருக்குங்க. 3ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் அமர்வதால ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நீங்க காத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாற்றம் நிச்சயமா நடக்குமுங்க. முக்கியமா 30 வயது தாண்டியவங்க இதுவரைக்கும் மனவேதனை, மன வருத்தம், மன அழுத்தம்னு எவ்வளவோ அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனைங்கிற பேச்சுக்கே இடமில்லைங்க.
எப்பவுமே ஒரு விஷயத்தை மட்டும் நம்புங்க, உங்களுக்கு நல்லதே நடக்குமுங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல நன்மை தீமை கலந்த பலன்கள் கிடைக்குமுங்க. சில இடங்கள்ல கடுமையாக இருக்குமுங்க, சில இடங்கள்ல போராட்டமாக இருக்குமுங்க. உத்தியோக ரீதியா சில மாற்றங்கள் வரலாமுங்க. ஆனா எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குமுங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்பட்டு லாபம் கிடைக்குமுங்க. புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகரமான நேரமுங்க. குடும்பத்திலிருந்து வந்த சிக்கல்கள் நீங்குமுங்க. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் முடிவுக்கு வருமுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உத்தியோகத்துல இணக்கமான சூழ்நிலை இருக்குமுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கின்ற வாய்ப்பு உண்டாகுமுங்க. வியாபாரத்துறையில இருக்கவங்களுக்கு வியாபாரத்துல விற்பனை லாபம் அதிகரிக்குமுங்க. தொழிலை விரிவுபடுத்த சரியான நேரமுங்க. குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் நீங்குமுங்க. பிள்ளைகளால சிரமம் வரலாமுங்க. பெரியோர்களோட ஆசி கிடைக்குமுங்க. குடும்ப மேன்மைக்காக பணத்தை சேமிப்பதுல கவனம் செலுத்த வேண்டுமுங்க. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் பெற்று பிரகாசம் அடைவீங்க. புதிய முதலீடுகள்ல மிக கவனமா முதலீடு செய்யணுமுங்க. அடுத்ததா ஜோதிட ரீதியான பலன்களை பார்க்கலாங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கமான பலன்களை கொண்டு வருமுங்க. சனி 11ல இருப்பதால இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரத்துல மிகுந்த லாபம் உண்டாகுமுங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள்ல எச்சரிக்கையா இருக்க வேணுமுங்க. புதிய முதலீடுகளை கவனமா செய்ய வேண்டுமுங்க. இந்த காலகட்டத்துல மேசராசிக்காரங்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றிற்கு தேவையான திட்டமிடுதலை செய்ய வேண்டுமுங்க. பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்க வேணுமுங்க. மேலும் பெரியோர்களோட ஆதரவை நாடலாமுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படுமுங்க. உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியா இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்குமுங்க. சுப நிகழ்ச்சிகளால வீட்டுல மகிழ்ச்சி நிலவுமுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமுங்க. மாத பிற்பகுதியில உறவினர்கள் வகையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் உள்ளதால பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியமுங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி நீங்க மகிழ்வீங்க. குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டுங்க. மாதத்தோட பிற்பகுதியில சகோதரர்களால பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடுமுங்க. தாயினோட உடல் நலனில கவனம் தேவைங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்குமுங்க. சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகுமுங்க. குடும்ப பெரியவர்களோட அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களோட ஆதரவை நீங்க பெறுவீங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்துல உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரமும் பாராட்டமும் கிடைக்குமுங்க. சக ஊழியர்களோட ஆதரவு கிடைக்குமுங்க. அதிகாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்பார்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குமுங்க. சிலருக்கு பதவி உயர்வுக்கு வாய்ப்பு உண்டுங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க. எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்குமுங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை தருமுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகள்ல இந்த மாதம் ஈடுபடலாமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்குமுங்க. கணவரனோட அன்பும் ஆதரவும் மனதுக்கு மகிழ்ச்சியை தருமுங்க. பணிக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்குமுங்க.
எடுத்த முடிவுல பின்வாங்காத அதே வேளையில கருத்தும் கண்ணுமாய் இருக்கும் மேசராசி அன்பர்களே, இந்த மாதம் மற்றவர்களுடன் இருந்த பகை மாறுமுங்க. முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பிடிக்குமுங்க. நெருக்கடியான நேரத்துல உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பார்கள். மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலையில மாற்றம் இருக்குமுங்க. தர்ம சிந்தனை உண்டாகுமுங்க. பண நெருக்கடி குறையுமுங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குமுங்க. தொழில் வியாபாரம் சீராக நடக்குமுங்க. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் இருக்குமுங்க. புதிய ஆர்டர் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீருமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாமுங்க. சக ஊழியர்களோட ஒத்துழைப்பால பணிகளை சிறப்பா செய்து முடிப்பீர்கள். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் தீருமுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த குழப்பங்கள் நீங்குமுங்க. பிள்ளைகள் கல்வியில அக்கறை காண்பிப்பீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்கங்க. பெண்களுக்கு பண தேவை பூர்த்தி ஆகுமுங்க. நெருக்கடியான நேரத்துல எதிர்பார்த்த உதவி கிடைப்பதுல தாமதம் ஏற்படுமுங்க. கலைத்துறையினருக்கு மனதுல திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்குமுங்க. வாகனங்கள்ல செல்லும் போதும் வெளியூர்களுக்கு செல்லும் போதும் கூடுதலா கவனம் தேவைங்க. சூரியன் சஞ்சாரத்தால முன்கோபம் ஏற்பட்டு அதனால வீண் தகராறு ஏற்படலாமுங்க. நிதானமாக செயல்படுவது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. செலவை குறைப்பதன் மூலம் பண தட்டுப்பாடு குறையலாமுங்க. பேச்சில் கடுமையை காட்டாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. மேலிடத்தின் மூலம் மனமகிழும்படியான சூழ்நிலை உருவாகுமுங்க. நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லதுங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சக மாணவர்களோட ஒத்துழைப்பு உங்க மன திருப்தியை தருமுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா ashwini நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல தங்களது முழு திறமைகளை காட்டினால் மட்டுமே நீங்கள் எடுத்த காரியங்கள் முடியுமுங்க. வெளியூர் பயணங்கள் வந்து சேருமுங்க. ஒரே நேரத்துல பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும்போது தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ரெண்டாவதா இருக்கிறவங்க bharani நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல எதிர்பார்த்த காரியங்கள் திருப்திகரமா நடக்குமுங்க. நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் நீங்குமுங்க. பண வரத்து அதிகரிக்குமுங்க. திட்டமிட்ட காரியங்களை சிறப்பா செய்து முடிப்பீர்கள். பயணங்களும் அவற்றால் நன்மைகளும் உண்டாகுமுங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்க பாடுபடுவீர்கள். மூன்றாவதா karthigai 1ஆம் பாதமுங்க. இந்த காலகட்டத்துல மற்றவர்கள் மேல் இரக்கம் ஏற்படுமுங்க. நீண்ட நாட்களா இருந்த பிரச்சனைகள் தீருமுங்க. குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை காணப்படுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்குமுங்க. பிள்ளைகள் மூலம் பெருமை சேருமுங்க. உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் கூடுமுங்க. வீடு கட்டும் வாய்ப்பு கூடி வருமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. 1 மற்றும் 9. அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளிங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகனுங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை பாராயணம் செய்யணுங்க.
வீடு மனை வாகனங்கள் வெற்றியெல்லாம் தேடி வந்து தருகின்ற மங்களனே, நாடியுன்னை வணங்குகின்றேன் நாளெல்லாம் ஓடி வந்து அருள் செய்வாய் போற்றி போற்றி. அடுத்ததா இன்னொரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல கந்த சஷ்டி பாராயணம் செய்வதும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல துர்க்கைக்கு அர்ச்சனை செய்வதும் நன்மையை தருமுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க இன்னொரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனை தரிசனம் செய்து தீபம் ஏற்றி வர காரிய தடைகள் நீங்குமுங்க. தொழில் வியாபாரம் சிறக்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.